வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, Artificial Intelligence இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸாக இருக்குது அப்படின்ட்டு மக்கள்லாம் ரொம்ப கடுமையாக சிலாகிச்சு, ஈவன் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் வாழ்க்கையிலையுமே இந்த ஏஐயோட இம்பேக்ட் வந்து இப்போ அதிகமாகிட்டு இருக்கு. முன்னாடி நாம் கூகுளில் வந்து நம்ம சர்ச் பண்ணிட்டு இருந்தோம், இல்லைன்னா வந்து விக்கிபீடியாவில் போயிட்டு என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டு இருப்போம். கூகுளே வந்து ஒரு மிகப்பெரிய ஏஐயாக நமக்கு வந்து இது வரைக்கும் செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ சாட்ஜிபிடி, ஜெமினி இது போன்ற ஏஐ ஆப்ஸ்லாம் வந்த பிறகு நாம் அது கூட சாட்ஜிபிடி கூட அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கோம். தரவுகளை வந்து சாட்ஜிபிடியிலேருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த ஏஐ வந்து ஒரு அவுடேட்டடு வெர்ஷன். இப்போ வந்து இது ஒரு இதுவாக வந்து பாப்புலர் ஆனதுனால இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இதாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில், எண்பத்தி ஐந்து தொண்ணூறுகளில், இரண்டாயிரங்கள்லேயே வந்து இந்தியாவில் நிறையா ரிசர்ச் கட்டுரைகள் வந்து இந்த ஏஐ சம்மந்தமாக, Artificial Intelligence இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமாக கட்டுரைகள் வந்து ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்து சப்மிட் பண்ணி டாக்டரேட் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இப்போ வந்து யூஎஸில் இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஐயோட கதை வந்து இன்னும் ஒரு ஓரிரு ஆண்டுகளில் இந்த ஏஐயோட கதை வந்து முடிஞ்சிடும். It is outdated technology. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜிஐ அப்படின்னு சொல்கிறாங்க, Artificial General Intelligence அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏஜிஐ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து மிகப்பெரிய ஒரு டாப்புக்கு போகுது. ஏஜிஐக்கு அப்புறம் ஏஎஸ்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஏஐ வந்து நான் பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஏஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் ப்ரொவிஷனை வந்து கூகுளே நமக்கு ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. நீங்கள் கூகுளில் போயிட்டு ஏதாச்சும் சர்ச் பண்ணீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு பக்கத்துக்கு கதை கதையாக வரும். டைரெக்டாக வந்து ஒரு ரிசல்ட் ஒன்று மேலே அப்படியே கொடுப்பாங்க. அதுக்கு கீழே வந்து அந்த லிங்க்ஸ் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த சாட்ஜிபிடி இதுவே வந்து அதுவே கொஞ்சம் எலாபரேட்டடாக கொடுக்குறாங்க. ஸோ சுந்தர் பிச்சை வந்து கொஞ்சம் தூங்கிட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதாவது கூகுள் நிறுவனம் வந்து இந்த ஏஐ டெவலப்மெண்ட்டை வந்து கொஞ்சம் துரிதப்படுத்தினதுனால தான் இந்த சாட்ஜிபிடி, இந்த ஓப்பன் ஏஐ இவங்கெல்லாம் வந்து வெளியில் வந்தது. இந்த டீப்சீக்கு இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து கொடுத்தது காரணம் ஏன்னா கூகுள் வந்து அந்த தன்னுடைய அப்கிரேடை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. அவங்க வந்து இந்த ஆண்ட்ராய்டு அது இதுன்னு இப்படி போயிட்டாங்களே தவிர கூகுள் வந்து இதில் கரெக்டாக கண்டினியூஸாக வந்து டெவலப்மெண்ட், கூகுள் குரோமை டெவலப் பண்ணது வந்து சுந்தர் பிச்சையின் பங்கு வந்து மிக முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த கூகுள் குரோமுக்கே இந்த அல்பபெட்டுக்கே சிஓ ஆயிருக்காரு. ஸோ கூகுள் கொஞ்சம் சுணங்கினதுனால வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து சாட்ஜிபிடி இது போன்ற டீப்சீக்கு இது மாதிரியான வெவ்வேறு ஏஐ ஆப்ஸ் வந்து இன்னைக்கு டெவலப் ஆகி இன்னைக்கு ஒரு ஆட்டத்தை வந்து டெக் வேர்ல்டில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ஏஜிஐ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஐயோட மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஏஜிஐ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ வந்து கூகுள் வந்து சாரி மன்னிக்கணும், சாட்ஜிபிடி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே வந்து மல்டி சோர்ஸை வந்து ஃபீட் பண்ணியிருப்பாங்க. மிகப்பெரிய சர்வர்ஸ் எல்லாம் போட்டு இந்த சாட்ஜிபிடி வந்து ஃபண்டமெண்டலாக எப்படின்னா ஒரு மிகப்பெரிய சர்வர்ஸ், அதாவது என்விடியா போன்ற மிகப்பெரிய சோர்ஸ், அதாவது டிஸ்க்ஸ்லாம் போட்டு இந்த ஓப்பன் சோர்ஸ் அனைத்து விதமான எல்லா சோர்ஸும் அதில் வந்து ஃபீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாம் ஒரு கொஸ்டினை கேட்கையில் ஃப்ராக்ஷன் செகண்டில் அது வந்து என்ன பண்ணுன்னா ஒட்டுமொத்த அவங்க டேட்டாவையும் அனலைஸ் பண்ணி நமக்கு அது பர்டிகுலராக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த ஜூஸை கொடுக்குற மாதிரி நமக்கு அது கொடுக்கும். அது சம்மந்தமான நியூஸை நமக்கு கொடுக்கும். இதை வந்து ஏ டு இசட் வந்து என்னென்னலாம் இருக்குதோ எல்லாமே வந்து அதில் வந்து ஃபீட் பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்து என்ன ஃபீட் பண்ணியிருக்கோ நம்ம கேட்குற கேள்விக்கு ரிலேட்டடான இதை வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுது. இந்த ஏஜிஐ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு Artificial General Intelligence அப்படின்னா அது என்ன சொ செய்யுது அப்படின்னா ரீசனிங்கும் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, இப்போ நான் வந்து இன்னொன்று ஒரு கொஞ்சம் எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணுறது, டெய்லி ஃபீல் பண்ணுற ஒரு இதை நான் சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு கூகுளில் போயிட்டு ஏதாச்சும் ஒன்று தேடுறீங்கன்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு பொருள் ஒன்று வாங்கணும், அதை தேடுறீங்க அப்படின்னா இது சம்பந்தமான இப்போ கூகுள் வந்து உங்களுக்கு தெரியும், இன்ன இந்த எக்ஸ் வந்து இதை தேடிக்கிட்டு இருக்கான், இவனுக்கு இது தேவை அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கு தெரிஞ்சிடும், கூகுளுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் போய் தேடுறீங்க அப்படின்ட்டு. நீங்கள் போயிட்டு யூடியூப்பை போய் ஓப்பன் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அது சம்மந்தமான அட்வர்டைஸ்மெண்ட் வரும். ஃபேஸ்புக்கை போய் திறந்தீங்கன்னா நீங்கள் என்ன தேடுனீங்களோ அது சம்மந்தமான அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இன்ஸ்டாகிராமில் போனீங்கன்னா அது சம்மந்தமான இது வரும். அது மாதிரி வந்து இந்த நம்ம ஆப்ஸ் எல்லாம் வந்து திங்ஸ் வாங்குறதுக்கு இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, இது மாதிரி லசடா, ஷாப்பி இது மாதிரி போனீங்கன்னா அதுலேயுமே நீங்கள் வந்து என்ன போயிட்டு அங்கே கூகுளில் தேடினீங்களோ அது சம்மந்தமான பொருட்களோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், நம்ம கூகுளில் தானே போயிட்டு இப்போ ஒரு டிஷர்ட்டுன்னு சர்ச் பண்ணுறீங்கன்னா டிஷர்ட் சம்மந்தப்பட்ட அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, அது சம்மந்தப்பட்ட சோர்ஸ், அதாவது உங்களை வாங்க டிஷர்ட்டை வாங்க வைக்கிறதுக்கான சோர்ஸ் ஃபுல்லாகவே எல்லா மீ மீடியா இந்த இதுலேயுமே வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும், கொஞ்சம் யோசனையாக இருக்கும், சம்படி வாட்சிங் பிஹைண்ட் அப்படிங்கிற மாதிரியான. ஸோ இந்த கூகுளுக்கே இவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னா இந்த சாட்ஜிபிடி நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்படி வந்து அலெக்சியா அது என்ன இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே, அதே மாதிரி நம்ம ஃபோன் வந்து நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கு, நம்மளை ஆக்டிவிட்டியை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ இதே கதை தான் தற்சமயத்துக்கு கூகுளும் சரி, சாட்ஜிபிடியும் சரி, இல்லை இன்ன பிற ஏஐ ஆப்புகளுமே நம்மளுடைய நடவடிக்கைகளை, நம்ம நம்ம பேசுகிறத, நாம் எங்கெங்கே போகிறோம், நம்மளுடைய லொக்கேஷன் வரைக்கும் வந்து ஒரு ஒரு கேப்சர் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்க, நீங்கள் என்ன அடுத்து செக் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு அடுத்து என்ன தேவை அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த செகண்டே எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட இப்பயே இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கிறப்ப அடுத்தது வந்து ஏஜிஐ அப்படின்னா என்ன ஆகும்னா ரீசனிங். நீங்கள் வந்து இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை இப்பயாவது எடுத்து வச்சிருக்கோம். இது போன்ற மிக ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டாக போகும். இது வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து மனித குலத்துக்கு நன்மை பயக்கும், இல்லை நமக்கு வந்து ஏழரை கலப்புமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து போக போக தான் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஜிஐ வந்து இன்னும் ஒரு ஐந்தாறு ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு ஒரு புரட்சியை வந்து செய்ய போகுது. இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயிலோ லெட்டர்ஸோ என்ன மாதிரியான இதுவே நம்ம வந்து சாட்ஜிபிடி உள்ளே போட்டு வாங்கிக்கிறோம், ப்ரொஃபஷனலாக நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குது. இதை விட அடுத்த லெவலுக்கு ஆர்டி Artificial General Intelligence வந்து என்ன பண்ண போகுதுன்னா ஒவ்வொரு துறைகளையுமே திடீர்னு நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ராக்கெட்டுக்கு டிசைன் கொடு, இல்லை ஒரு காருக்கு வந்து டிஃப்ரெண்டான ஒரு டிசைனை கொடு, ஒரு என்ஜின் டிசைன் கொடுன்னா அது கொடுக்கும். ஒரு டாக்டர் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு டயக்னோஸ் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு இதை வந்து டயக்னோஸ் பண்ணணும், இந்த result blood test, urine test, இல்லை ஸ்கேன் ரிப்போர்ட்டு, எம்ஆர்ஐ அது இதுன்னு எல்லா ரிசல்ட்டையும் உள்ளே தள்ளி விட்டு இது என்னென்னு கண்டுபிடிச்சி கொள்ளியான்னா ஃப்ராக்ஷன் செகண்டில் அது வந்து என்னங்கிறத டயக்னோஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். டயக்னோஸ் பண்ணி கொடுக்கறது மட்டும் கிடையாது, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குற கதையாக அது சொல்லும். இது போன்ற அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து அதிகமாக வந்து ஆன்லைன் கிளாஸஸ்லாம் போயிட்டு இருக்குல்ல, இந்த ஏஜிஐ வந்துருச்சு அப்படின்னா ஒரு டீச்சர் என்ன சொல்லி கொடுக்குறாரோ டீச்சர் வந்து அவருடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக் கொடுப்பாப்புல. இந்த ஏஜிஐ வந்துருச்சு அப்படின்னா lot of sources, G ChatGPT சோர்ஸ்லாம் இல்லை, அதை விட தாண்டி பல அளவுக்கான ஒரு குவாண்டம் லெவலில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு சோர்ஸு ப்ளஸ் ரீசனிங். இந்த குழந்தைக்கு இத்தனை வயசு குழந்தைக்கு இது இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஏஜிஐ வந்து சொல்லிக் கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் பாதுகாப்புத்துறை, டிஃபென்ஸ், இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஐயோட புரட்சி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்க போது எப்படி வந்து எதிரிகளோட இதை வந்து ராக்கெட்டை வந்து நம்ம வந்து இடைமறிப்பு அந்த இதை வந்து மிசைலை வந்து நாம் ஏமாத்திட்டு உள்ளே போய் அட்டாக் பண்ணணும், எப்படி எங்கெங்க எல்லாம் கொண்டு போகணும், எப்போ லான்ச் பண்ணணும், இது மாதிரியான மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து பாதுகாப்பு துறையில இந்த ஏஜிஐ செய்ய போகுது. இந்த ஏஜிஐ வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னா இதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது ரெண்டாயிரத்தி நாற்பதுல முப்பத்தஞ்சு நாற்பதுகளில் மிக ஒரு மோசமான பாசிட்டிவாக நினைப்போம், மிகப்பெரிய அளவில் ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் தான் இந்த ஏ ஏஎஸ்ஐ இருக்க போகுது. ஸோ இனி வந்து வரக்கூடிய நம்ம தலைமுறைகளுக்கு இந்த டெக்னாலஜியினுடைய புரட்சி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.